சார் போடுறேன் நீங்க அந்த பசங்களோட.
நீங்களே ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க சார். பிரமாதமா சாரே ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க.
ஐயாவே சொல்லிட்டேன். சொல்லுங்க.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கவலை வாராதற்கும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் களைபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தலைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியுமோ இன்பமில்லாத வாழ்வும் உயிரின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொடர்பு உண்டாய் அலையாலையாயிருந்தங்கி ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி கடவூரின் வாழ்வே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைத்தொழுதற்கால் பாலும் தெளிநீரும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்து கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழும் ஒன்றும் தா. அவ்வளவுதான்.
கருப்புரை கருப்புரை எடுங்க. தீபங்கள் வச்சுங்க. சார் கருப்பு எடுத்துட்டாங்க. அந்த பேப்பர் குச்சி வைங்க. ஒரு கருப்பு சார். ம். அம்மா நீங்க இருக்குமா? ஏத்துங்க ஏத்துங்க, நீங்க போய் ஏத்துங்க.
ரெண்டு வைங்க, நிறைய வைக்காதீங்க, சூடு அப்புறம் தேவைப்பட்டா வச்சுக்கோங்க.
ரெண்டு வைங்க.
மணி இருக்கா?
மணி எங்கம்மா ராஜா?
மணி
மணி ஒரு நிமிஷம். மணி எங்க?
மணி
இல்லைன்னா வேண்டாம், யாராவது மணி வந்துட போறாங்க.
தீபம் இல்லையா? கை தட்டிக்கலாம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சார் இங்க இருக்காங்களா சார் மணி? அந்த தம்பி சொல்றாங்க நான் இருக்கேன் அப்படின்றாங்க.
அதான் அதான் மணி மணி வந்துட போறாங்க. ரெடி.
ம் ம்
மணி மாதிரி யாராவது சிரிச்சா நல்லா இருக்கும்.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே நாராயணி நமஸ்துதே.
இந்தாங்க, நீங்க எடுத்துங்க.
ம்
நீங்க முதல்ல எடுங்க.
ஓகே.
நீங்க எடுங்கம்மா.
நீங்க காட்டுங்க, வாங்க. ரெண்டு பேரும் வாங்க. நீங்க ரெண்டு பேரும் காட்டுங்க, வாங்க வாங்க, போங்க வாங்க, நீங்க போங்க.
வாங்க அங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எங்க? வாங்க வாங்க. அவங்க எங்க?
நீங்க போங்க.
அவங்களுக்கு கொடுங்க சார்.
போய் ரெண்டு பேரும் சாமி போங்க, போங்க போங்க. ம், போங்க போங்க போங்க.
ம்.
சார் ஒரு சார்
உட்காரலாமா?
அடுத்த வேலை எங்க ஓ, அப்படி போடுமா.
வெங்கடேஷ், வெங்கடேஷ்.
நீங்க இது காட்டுமா?
வச்சுட்டு கீழே வச்சு.
நீ காட்டு அம்மா, நீங்க காட்டுங்க.
அந்த மாலையை நேம் போர்டு பக்கத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிற்க சொல்லுங்க.
அவரை நிக்க சொல்றேன் நான். நிக்க சொல்றேன் நான்.
சார் நிற்பார். மூணு பேர் மட்டும் நிற்கட்டும்.
ஆ.
பால் பழந்தானே பரவாயில்ல, சரியாயிடும்.
கற்பனத்து அம்மா.
இது அவங்க வீடேவா?
இல்ல இல்ல இல்ல, வாடகைக்கு எடுத்துருக்குறாங்க.
ஆ, இந்த கடைக்காக.
கடைக்காக வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க.
இங்க தான் தயாரிக்க போறாங்களா?
கீழே தான் வச்சு பண்ண போறாங்க.
கீழே தான்.
ஆமா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
ம்.
யாதொரு தொல்லையும்.
பத்திரமா வச்சுக்கோ. செல்லு போக மாட்டேன் நான். இல்லை, நீங்க பண்ணுங்க, கொடுங்க, நான் செல்லு எடுக்க மாட்டேன். ம் ம் ம்.
சார், குட்டி பசங்க எல்லாம் எதுக்கு சார்?
பரவாயில்ல பரவாயில்ல.
அவங்க எல்லாம் கிளாப் பண்ணுவாங்க என்னடா?
இல்ல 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 இல்ல, உப்பியா அவங்கள கொஞ்சம் உப்பியா விளக்கேத்தி விடுவோம் நம்ம அவங்கள.
ரைட்டு, போர்டு கை தட்டலாம் எல்லாரும்.
ஏ.
ஐஸ்வர்யா கேன்டீன் அமோகமா வரணும்.
அமோகமா வரும் சார். அந்த பசங்க இன்னொரு போட்டோ அந்த வாங்க வாங்க, தனியா செப்பரேட் எடுங்க.
எடுத்துங்க, நீங்களே எடுத்துங்க, போட்டோ எடுத்துங்க.
வாங்க, எல்லாரும் தனி தனி நின்னு.
இன்டர்வியூ பண்ணிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சிருது.
ம்
யார்
ஆ, வாங்க.
ம் இப்ப நம்ம கூட தான் பேட்டி கொடுக்க போறாங்க.
நீங்க கேட்க போறீங்களா?
ஆ, வாங்க வாங்க.
நீங்களா கேட்குறீங்களா?
ஆ,
போட்டோ அவங்கள. ஆ, செல்போன்
யார் கேட்க போறாங்களா?
நான் தான், நான் தான்
யாரும் சுவிட்ச் ஆஃப் தூக்கி போடுங்க அதை.
அதை விட்டா
சார். அப்படியே கொஞ்சம் லைட்டா தள்ளிங்க சார்.
ஆ ம்.
யாரோட போனு?
உதயம், நீங்களும்.
இதை வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
என்னோட இல்லை சார்.
இதோ இருங்க, இருங்க, அப்படியே இருங்க, இருங்க.
சார் நான் இருக்கிறேன், சாரோட நிற்கிறேன்.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
அந்த ஆஃப் பண்ணு.
அம்மா, தூக்கி போட்டுருவாங்க அதை.
சார் பேரு உதயம் ராம் தானே?
தண்ணியில போடுங்க அதை. வாங்க வாங்க போங்க, போங்க, கெட்ட போங்க போங்க.
முடியுமாமா?
நல்லா இருக்கும்.
ஆ, நீ போ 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 போ, வா வா வா, வாங்க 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 வாங்க,
பட்டு பட்டு இந்தா போதும்டா. அவங்க தான் மாசி மாசி எடுக்கிறாங்க. எத்தனை மொபைல்ல எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம வேற ஐயா.
அப்படி நவுந்துருங்க.
டக்குனு வாங்க, ஒரு போட்டோ வாங்க. இப்படி வாங்க, இப்படி வா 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 வா, பக்கத்துல போக டக்குனு வாங்க.
இல்லை, இங்க மறைக்கிறோங்க. ஆ, நீங்க
செல்லக்குட்டி, போட்டோ நம்ம பேச டக்குனு எடுங்க.
அம்மா இருங்க,
நீ போட்டோ எடுப்பியா? அது உன்னோட ஜாப் இன்னைக்கு.
ஃபேமிலியோட எடுங்க, ஃபேமிலியோட எடுங்க.
அப்புறம் ஒரு குரூப் எடுத்துக்கலாம், இருங்க.
ஆ.
இன்னொரு குரூப் எடுப்போம்.
இப்போ பட்டுன்னு கூட எடுமா ராஜா.
உட்காந்துக்க.
ஆ, ஓகே.
உட்காந்துக்க, உட்காந்துக்க.
ஆ ஆ ம் ஆ
அசோக், வைஷு உட்காரு, உட்காந்து. பேனர் தெரியணும், பேனர்.
ஓகே ஓகே. ம்,
ஆ, நீங்களாம் வாங்க, எடுத்துங்க வாங்க.
வாங்க வா, நான் எடுத்துட்டு வாங்க.
வாங்க, பாபு எடுத்துக்கலாம்.
சரிங்களா? நான் சார் கூட எடுத்துக்கிறேன், வாங்க.